ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலும் கூட நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. பிரியமானவர்களே, இந்த நாளில் இன்று மாலை ஆறு மணிக்கு என்னுடைய திருச்சபையில் இயேசு ரட்சிக்க அழைக்கிறார் திருச்சபை ஜேசிஎஸ் சர்ச்சுக்குள்ளாக அமாவாசை விடுதலை கூட்டம் நடக்கிறது. இந்த நாளிலும் என் அன்பு தேவ பிள்ளையே, வருகிற பிள்ளைகள் சரியாய் ஆறு மணிக்கெல்லாம் ஓடி வந்துருங்க. வந்து தேவனுடைய நாமத்தினால் விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. நேற்று தினத்திலே கூட இந்த பங்காளர்களுக்காக நான் செபித்தேன். அநேகர் ஃபோன் பண்ணி கேட்டீங்க, பாஸ்டர் எங்களுக்கு சொல்லலையே, அது என்ன, அது எப்படி, அது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளே அது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்ட திட்டம்தான். ஆனாலும் இடையில் அது விடப்பட்டிருந்தது. சிலர் அது கேட்டதனால் அவர்களுக்கு மாத்திரம் நாங்கள் அதனுடைய ஃபார்ம் ஆன்லைனில் அனுப்பியிருந்தோம். அடுத்தது வருகிற பிள்ளைகளுக்கு அதை கையிலே கொடுப்பதற்காக, அந்த ஃபார்ம் கொடுப்பதற்காக அச்சிட்டு வைத்திருக்கிறோம். அப்படி இந்த பங்காளர் திட்டத்தில், அமாவாசை விடுதலை ஜெப பங்காளர் திட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்று விரும்புகிற பிள்ளைகள் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸு சின்ன ஃபோட்டோ ஒன்றை எடுத்துக்கொண்டு வாருங்கள். அதில் ஒட்டி எழுதி கொடுப்பதற்கு. என் அன்பு தேவ பிள்ளையே, அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பாதுகாப்பை உண்டாக்கக்கூடிய திட்டம். அதற்காக நாங்கள் ஜெபித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னா நேற்று தினத்திலே நான் இந்த டெய்லி அணியில் சொல்லும் பொழுது அநேகர் இந்த வீடியோ பார்த்தவர்களெல்லாம் ஃபோன் பண்ணி விசாரித்தீர்கள். உண்மையாகவே இந்த திட்டத்தில் இணைந்தவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், மன நிம்மதி பெற்று கொண்டிருக்கிறார்கள், ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கொடுத்து கொண்டிருக்கிறார். சத்துருடைய பிடிகளிலிருந்து, சத்துருடைய காரியத்திலிருந்து விடுதலை கொடுத்து அவர்களை கர்த்தர் வேலியடித்து பாதுகாக்கிறார். பிரியமானவர்களே, அப்படி நீங்கள் இந்த பங்காளர் திட்டத்தில் இணைய விரும்பினால் தெய்வ சமூகத்துக்குள்ளாக வரும்பொழுது, இந்த கூட்டத்துக்கு வரும்பொழுது ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கொண்டு வாருங்கள், எழுதி கொடுங்கள் அந்த ஃபார்ம். நாங்கள் அதற்காக அனுதினமும் ஜெபிப்போம். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் ஒன்று நாளாகமின் புஸ்தகம் நாலாவது அதிகாரம் பத்தாவது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். அல்லேலூயா. இன்றைக்கு ஆண்டவர் என் அன்பு தேவ பிள்ளையே, தீங்குக்கு உன்னை விலக்கி காக்கிற தேவனாய் இருக்கிறார். தீங்கு உன்னை துக்கப்படுத்தாதபடிக்கு, இந்த தீங்கு உன்னை துக்கப்படுத்தினது எது நிமித்தம் உன் வாழ்க்கையில தீங்கு வந்தது?
வியாதி நிமித்தமா, மாந்திரிகத்து நிமித்தமா, சூனியம், ஏவல், பலவிதமான கடன் பிரச்சனைகள், என் அன்பு தேவ பிள்ளை, இதெல்லாம் உனக்கு தீங்காய் அமைந்து அது நிமித்தம் உன் சரீரம் இன்றைக்கு துக்கத்தோடு கூட உன் வாழ்க்கை துக்கத்தோடு இருக்கிறதா? பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தருடைய ஆவியானவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமா உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அந்த யாபேஸ் கனம் பெற்ற மனுஷனாய் இருந்திருந்தாலும் அவன் தாய் அவனை பெற்றெடுக்கும் போது துக்கத்தோடு கூட பெற்றெடுத்தாள் என்று சொல்லிதான் யாபேஸ் என்று சொல்லி பெயரிட்டாள். இன்றைக்கு கூட என் அன்பு தேவ பிள்ளை, எல்லா மரியாதையும் செல்வாக்கும் ஆசீர்வாதமும் உங்களுக்குள்ளாக நிரம்பி இருந்தாலும், கனம் பெற்ற பிள்ளைகளாய் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும், ஏதோ ஒரு துக்கம் உங்கள் வாழ்க்கையில உங்களை அழுத்தி பலவிதமான போராட்டத்துக்குள்ளாய் உங்களை நடத்தி கொண்டிருக்கலாம். அதுவே உங்களுடைய வாழ்க்கையில தீங்காய் வந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், கர்த்தர் எல்லா தீங்குக்கும் உன்னை விலக்கி காப்பேன், இந்த தீங்கு நிமித்தம் வந்த துக்கத்தை நான் சந்தோஷமாய் மாற்றுகிறேன் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். கர்த்தர் இந்த துக்கத்தை உங்களுக்கு சந்தோஷமாய் மாற்றுகிறார். எது நிமித்தம் நீ துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய்? இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து கேட்கிறார், யார் நிமித்தம் உனக்கு தீங்கு வந்தது? அந்த தீங்கு நிமித்தம் தானே துக்கப்பட்டு கொண்டிருக்கிறாய். என் அன்பு தேவ பிள்ளையே, ஆண்டவருடைய நாம மகிமைப்பட சொல்லுகிறேன். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற துக்கத்துக்கு காரணமாய் இருந்த எல்லா தீங்கையும் கர்த்தர் உடைத்து எறிந்து தேவனுடைய ஆவியானவர் உன்னோடு கூட இருக்கிறார் என்பதை இந்த ஜனங்கள் அறியும்படியாக கர்த்தர் கிரியை செய்ய போகிறார். இயேசுவாலை கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இந்த தீங்கை தூக்கி எறியவும், இந்த தீங்கை உன்னை விட்டு விலக்கி போடவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கூட்டத்தில் உன்னை அன்போடு கூட அழைக்கிறார். இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்தில் உன்னை அன்போடு கூட அழைக்கிறார். கடந்து வாங்க, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்தவரே அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளிலும் கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். யாபேசுடைய வாழ்க்கையிலே தீங்கு அவனை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே அவனை ஆண்டவர் எல்லா ஆண்டவரே சத்துருடைய கிரிகளுக்கும் பொல்லாப்புக்கும் விலக்கி காத்தது போல எங்களுடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிற எல்லா தீங்கு ஆண்டவரே அது நிமித்தம் வந்த துக்கம் அன் எல்லா பொல்லாப்பு மாந்திரிகம் செய்வினை கட்டுகள் சூனியம் ஆவி இயேசுவின் நாமத்தினாலே வெளியே போ என்று சொல்லி கட்டளை கொடுத்து நான் செபிக்கிறேன். மாந்திரிகத்தோடு சூனியத்தோடு ஆண்டவரே செய்வினை கட்டுகளோடு கூட இருக்கிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே அக்னினாலே சுட்டரித்து நான் செபிக்கிறேன். அப்பா, விடுதலை உண்டாகட்டும், தீங்குக்கு விலக்கி காத்துக்கொள்ளும் இயேசுவின் ரத்தம். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக நான் செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் நான் ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதி. இந்த நாளில் மாலை ஆறு மணிக்கு நடக்கிற இந்த அமாவாசை விடுதலை கூட்டத்திலே ஆண்டவரே திரளான சனங்களை கொண்டு வாங்க. மாவட்டங்கள் தோறும் வருகிற பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பை ஆண்டவரே போக்குவரத்திலே ஒரு பாதுகாப்பை கர்த்தர் கட்டளையிடும்படி ஆட்சேபிக்கிறேன்.
சரியான நேரத்திலே ஆண்டவரே பிள்ளைகள் வரட்டும். அலைந்து திரிந்து ஆண்டவரே பிள்ளைகள் ஆண்டவரே அங்கலாய்க்காதபடிக்கு ஆண்டவரே எலியேசரை நேர்வழியாக நடத்தினது போல என் பிள்ளைகளை நேர்வழியாக நடத்தி பிள்ளைகளை சபையிலே கொண்டு வந்து ஆண்டவரே விடுதலை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே போகும்பொழுதும் கர்த்தர் நேர்வழியாக நடத்துவீராக. பாதுகாப்பை உண்டாக்கும், தீங்குகளுக்கு விலக்கி காத்து இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. பிரியமானவர்களே, நீங்கள் வருவதற்கான ரூட் இந்த போஸ்டர்லேயே உங்களுக்கு வைக்கப்படுகிறது இருக்கிறது. நீங்கள் அந்த போஸ்டர் நல்லா வியூ பண்ணி பாருங்கள். பஸ் ரூட் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கடந்து வாங்க, விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க. தீங்குக்கு விலக்கி காக்கிற தேவன் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவாராக. ஆமேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.